அதிமுக ஆட்சியில் வன்னியர் இடஒதுக்கீடு போராட்டத்தில் துப்பாக்கி சூட்டில் பலியான இருபத்தி ஒன்று சமூக நீதி போராளிகளுக்கு மணிமண்டபம் கட்டப்பட்டு இன்று திறக்கப்பட்டது. இருப்பினும் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் திமுக அரசை விமர்சித்து அறிக்கை வெளியிட்டார். இதற்கு பதிலளிக்கும் வகையில் சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன் அறிக்கை ஒன்றை வெளியிட்டார். அதில் இடஒதுக்கீடு போராட்டத்தில் துப்பாக்கி சூட்டில் பலியான இருபத்தி ஒன்று சமூக நீதி போராளிகளுக்கு மணிமண்டபத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் விழுப்புரத்தில் திறந்து வைத்தது தைலாபுரத்தில் தலைவலியை ஏற்படுத்தி விட்டது போல பாமக தலைவர் அன்புமணி புலம்பி தள்ளியிருக்கிறார். வன்னியர்களுக்கு அதிக துரோகம் செய்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தான் என சொல்லியிருக்கிறார் அன்புமணி. பத்தாண்டுகள் ஆட்சியில் இருந்த அதிமுக தன்னுடைய தேர்தல் அறிக்கையில் வெளியிட்ட இலவச செல்போன், வைஃபை, மோனோ ரயில் என பல வாக்குறுதிகள் நிறைவேற்றாமல் வாக்காளர்களுக்கு பட்டை நாமம் சாத்தினார்கள். ஆனால் அன்றைக்கு எதிர்கட்சி தலைவராக இருந்த தளபதி அவர்கள் திமுக ஆட்சி அமைந்ததும் இடஒதுக்கீட்டு போராட்டத்தில் உயிர்நீத்த தியாகிகளுக்கு மணிமண்டபம் அமைக்கப்படும் என இரண்டாயிரத்தி பத்தொன்பது அக்டோபர் ஏழாம் தேதி விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் வாக்குறுதி கொடுத்தார். ஆட்சிக்கு வந்த அந்த வாக்குறுதியை இன்றைக்கு நிறைவேற்றியிருக்கிறார். எதிர்கட்சி தலைவராக இருந்த போது கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவது எல்லாம் தமிழ்நாட்டு அரசியலில் இதுவரை நடக்காத நிகழ்வு. கல்வி வேலை வாய்ப்பில் தனி இடஒதுக்கீடு கேட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் வன்னியர்கள் நடத்திய போராட்டத்தை துப்பாக்கி முனையில் ஒடுக்கியது அன்றைய அதிமுக ஆட்சி. வன்னியர் சமுதாயத்திற்கு பாடுபட்டு வரும் திமுக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் ஆட்சிக்கு வந்த நாற்பத்தி மூன்றாவது நாளில், அதாவது இருபத்தி எட்டு மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது அன்று வன்னியர் சமுதாயத்தினர் உள்ளிட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தினருக்கும் இருபது சதவீத தனி ஒதுக்கீடு அளித்து அரசாணை வெளியிட்டது. அதோடு நிற்கவில்லை. வன்னியர்களை மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் சேர்த்தார் முதல்வர் கலைஞர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு இடஒதுக்கீடு போராட்டத்தின் போது நாற்பத்தி இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டோர் மீது போடப்பட்ட வழக்குகளையும் கலைஞர் ரத்து செய்தார். அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறில் கலைஞர் மீண்டும் ஆட்சிக்கு வந்த போது இடஒதுக்கீடு போராட்டத்தில் துப்பாக்கி சூட்டிற்கு பலியான இருபத்தி ஒன்று வன்னியர் குடும்பங்களுக்கு தலா மூன்று லட்சம் ரூபாய் நிதியுதவி அளித்தார். இடஒதுக்கீடு போராட்டத்தில் பங்கேற்றவர்களை தியாகிகளாக அங்கீகரித்து அவர்களின் குடும்பங்களுக்கு மாதந்தோறும் பென்ஷனும் கொடுத்தார் கலைஞர். இன்று வரை அந்த குடும்பங்கள் பென்ஷன் வாங்கி வருகின்றன. இன்று அவரது மகன் மு க ஸ்டாலின் அவர்கள் அந்த இடஒதுக்கீடு போராட்டத்தில் உயிரிழந்த இருபத்தி ஒன்று பேருக்கு மணிமண்டபம் கட்டியிருக்கிறார். இடையில் அதிமுக என்ன செய்தது என்பது அன்புமணிக்கு வெளிச்சம். கட்சிக்கு தலைவர்கள் மாறலாம், தமிழ்நாட்டின் முதல்வர் நாற்காலியில் முதலமைச்சர்கள் மாறலாம், ஆனால் சமூக நீதியை தூக்கி பிடிக்கும் திமுகவின் கொள்கைகள் மாறவில்லை.
அது மேலும் மெருகூட்டப்பட்டு கொண்டேதான் இருக்கும் என்பதற்கு சாட்சிதான் இன்று திறக்கப்பட்ட இருபத்தி ஒன்று சமூக நீதி போராளிகள் மணிமண்டபம். தந்தை ராமதாசோடு மல்லு கட்டி கொண்டிருக்கும் அன்புமணிக்கும் வன்னியர்களுக்கு திமுக செய்தது என்ன என்பதெல்லாம் தெரிய போவதில்லை. அதற்காக வரலாற்றை யாரும் மாற்றி எழுதிவிட முடியாது. தமிழ்நாட்டு சட்டம் ஒழுங்கு காவல்துறை இயக்குநராக முதன் முதலில் ராஜ்மோகன் என்ற வன்னியரை நியமித்தது திமுக அரசு. வன்னியர் சமுதாய தலைவர் ராமசாமி படையாட்சியாருக்கு சென்னை கிண்டியில் சிலை அமைத்தது கலைஞர் அரசு. முதன் முதலில் வன்னியர் சமூகத்தை சேர்ந்த வெங்கட்ராமனை மத்திய கேபினெட் அமைச்சராக்கியது திமுக. தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் தலைவராக ஐ ஏ எஸ் அதிகாரி காசி விஸ்வநாதனை நியமித்தது திமுக ஆட்சி. சென்னை பல்கலைக்கழகத்தின் துணை வேந்தராக வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்த பொற்கோ நியமிக்கப்பட்டார். வன்னியர் சொத்துக்களை பாதுகாக்க திமுக ஆட்சியில்தான் வன்னியர் நல வாரியம் அமைக்கப்பட்டது. தியாகிகளுக்கு மணிமண்டபம் கட்டும் வாக்குறுதி வெளிப்பட்டதே இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் நடந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில்தான். அந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் இடஒதுக்கீடு தியாகிகளுக்கு மணிமண்டபம் அமைக்கப்படும் என மு க ஸ்டாலின் அவர்கள் வாக்குறுதி கொடுத்தும் திமுக தோற்றது. ஆனாலும் இரண்டு ஆண்டுகள் கழித்து ஆட்சிக்கு வந்த பிறகு அந்த வாக்குறுதியை நிறைவேற்றுகிறது. அப்போது விக்கிரவாண்டியில் ஜெயித்த அதிமுகவிடம் அந்த கோரிக்கையை நிறைவேற்றக்கூட திராணி இல்லாமல் அவர்களிடம் மண்டியிட்டு கிடந்தது பாமக. வன்னியர் இடஒதுக்கீடு ஏன் தேவை என்பது எம்ஜிஆருக்கு தெரியாமல் இருந்தது. மருத்துவர் ராமதாஸ் எடுத்து கூறிய போது எம்ஜிஆர் புரிந்து கொண்டார். எம்ஜிஆர் ஆட்சியில் வன்னியருக்கு பதினைந்து சதவீத இடஒதுக்கீடு கொடுக்க கோப்புகள் தயாராயின என வடிகட்டிய பொய்யை சொல்லியிருக்கிறார் அன்புமணி என கூறியுள்ளார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.